வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு மீன் கிடைக்கல. தம்பி இறால் வலைக்கு போயிட்டு வந்தான். இன்றைக்கி மீன் எதுவுமே கிடையாது. அதனால் நாங்கள் அன்றைக்கி நண்டு வலையில் வந்த ரெண்டு பாறைக்கருவாடு, அந்த பாறைக்கருவாடை கிழித்து காய வச்சுருந்தோம். இதை தான் சிம்பிளாக அந்த ரெண்டு பாறையும் வச்சு இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். கம்ம கம்மண்டு வாசத்தோட. இப்போ வந்து நம்ம கருவாட்டை வெட்டி தண்ணியில் ஊற போட்டுக்கிருவோங்க. நம்ம பாறை கருவாட்டை வெட்டி எடுத்துக்கிருவோங்க. ஏன்டா கருவாட்டில் உப்பு இருக்கிறனால நம்ம தண்ணியில் ஊற போட்டுக்கிற வேண்டியதான். நீங்கள் ஊறுறதுக்கு வெந்நி கூட போட்டு ஊற போட்டு அலசி எடுத்துக்கிடலாம். கருவாட்டை வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டோம். இருந்த கருவாடு தான், சின்ன கருவாடு தான் ரெண்டு. அதைத்தான் நாங்கள் இருக்கிறத வச்சு எங்கள் வீட்டில் இப்படி எது கிடச்சாலும் சரி சமைச்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்து சாப்பிடுவோம். இப்போ நான் மட்டும்தான் கருவாட்டு குழம்புக்கு இருந்து சாப்பிட போகிறேன். பாப்பாலாம் விளையாட போயிட்டாங்க. விளாண்டுட்டு வந்து பையா தான் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து கேட்டாங்க என்ன குழம்புண்டு. இன்றைக்கி கருவாடை போட்டு வைக்க போகிறேன்னு சொல்லிட்டேன். சரித்தே அப்படின்னு சொல்லிட்டு விளையாட போகிறேன்னு சொல்லி போயிட்டாங்க. இப்போ கருவாட்டை வெட்டியாச்சு. கொஞ்சம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம குழம்ப கூட்டிடுவோம் மண் சட்டியில். இப்போ மண் சட்டி எடுத்துக்கிடுவோம். அம்மிலேயே தேங்காயை அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. புளியை ஊற போட்டு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ குழம்பு மசாலா பொடி எடுத்துக்கிட்டோம், மஞ்சள் பொடி, அப்புறம் கத்திரிக்காய், மிளகாய், தக்காளியெல்லாம் வெட்டி போட்டுக்கிருவோங்க.
இன்றைக்கி நான் கருப்பு மண் சட்டியில் தான் வைக்கிறேன் குழம்பு. மண் சட்டியில் வச்சாதாங்க. மொச்சை இருந்துச்சுன்னா நீங்கள் ஊற போட்டுக்கோங்க. நைட்டில் ஊற போட்டு காலையில் அவிச்சு எடுத்துக்கோங்க. கருவாட்டு குழம்புக்கு நல்லா வாசமாக இருக்கும். நான் மொச்சை ஊற போடலை, மொச்சை கிடையாது, அதனால நாங்கள் மொச்சை சேர்க்கலை கருவாட்டு குழம்புக்கு. இப்போ தக்காளியை வெட்டிக்கிடுவோம். நம்ம இப்போ கத்திரிக்காயை வெட்டி தண்ணியில் போட்டு அலசி போடுவோங்க குழம்புக்கு. ஏண்டா கத்திரிக்காயை வெட்டி தண்ணியில் போட்டு தாங்க எடுத்து போடணும், இல்லாட்டா கத்திரிக்காய் காரம்னு சொல்லுவாங்க. கத்திரிக்காயை வெட்டி தண்ணியில் நல்லா அலசிட்டு நம்ம மண் சட்டியில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கிடுவோங்க. இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிடுவோம். மஞ்சப்பொடி சேர்த்துக்கிடுவோம். தேங்காவை சேர்த்துக்கிடுவோம். இப்போ உப்பை சேர்த்து கொஞ்சோண்டு நம்ம கூட கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கிறோம். நம்ம குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாம். இப்போ நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கிடுவோங்க. அவ்வளோதாங்க. அப்படியே அடுப்பில் ஒரு தட்டை வச்சு மூடி அடுப்பில் போட்டுருவோங்க. நல்லா கொதிச்சு வரையில் நம்ம கருவாட்டை நல்லா அலசி சுத்தம் செஞ்சுட்டு நம்ம குழம்புல சேர்த்துருவோம். இப்போ அப்படியே தூக்கி வச்சுருவோங்க அடுப்பில். போட்டு மூடிடுவோம்.
பாருங்கள், கருவாட்டை நம்ம தண்ணியில் ஊற போட்டிருந்தோம். இந்த கருவாட்டை நல்லா இப்படி அலசி க்ளீன் பண்ணிட்டு தாங்க நம்ம குழம்புலையே சேர்க்கணும். ஏண்டா நம்ம உப்பு வச்சு தான் கருவாட்டை வைப்போம். வெயில் இருக்கிறனால அதிகமாக உப்பு சேர்க்கலை கருவாட்டுக்கு, லைட்டாக தான் வச்சுருப்போம். அது இருந்தாலும் நம்ம நல்லா அலசினோம்னா, வெந்நி போட்டு அலசினோம்னா இன்னும் நல்லா மாங்கு போகுங்க. பாருங்கள், நான் அலசி எடுத்ததில் எவ்வளோ மாங்கு இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் கழுவி நம்ம என்றைக்குண்டாலும் குழம்பு வைக்கணுங்க. பாருங்கள், கருவாடு எவ்வளோ பீஸ் துண்டு மாதிரி இருக்குன்னு பாருங்கள். அல்வா துண்டு மாதிரி இப்படி தாங்க இருக்குது. உடையெல்லாம் செய்யாது. குழம்பு கொதிக்கவும் நம்ம குழம்புல சேர்த்துருவோங்க. இங்கே குழம்பு கொதித்து நல்லா வாசம் வந்துட்டு நம்ம கருவாட்டை சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. நம்ம கருவாட்டை சேர்த்துருவோம். குழம்பு எப்படி கொதிச்சு முறக்கூடி வருதுன்னு பாருங்கள். அது நல்லா கொதிச்சு மேலே வரையும் நம்ம கருவாட்டை சேர்த்துக்கிறலாம். இப்போ நம்ம கருவாட்டை சேர்த்துக்கிடுவோம். இப்போ கருவாட்டை சேர்த்தாச்சு. நல்லா கருவாடுலாம் குழம்புல நல்லா உப்பு காரச்சாரம்லாம் நல்லா கருவாட்டோடு இறங்கி நல்லா கத்திரிக்காயெல்லாம் வெந்து வந்து குழம்பு வற்றி வரையும் நம்ம இறக்கி தாளிச்சிட்டு சாப்பிட்ருவோங்க. இப்போ நல்லா வேகட்டும். குழம்பு பாருங்க, நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம இறக்கி தாளிச்சுக்கிருவோங்க. பாருங்க, கருவாட்டு குழம்பு கம கமண்டு மணக்கு. கம கமண்டு வாசத்தோட கருவாட்டு குழம்பு ரெடியாகிருச்சு. கருவாடு பீஸை பாருங்க எப்படி கிடக்குது. பாருங்க, கருவாட்டு பீஸ் 3 பீஸ் இருக்குது. எல்லாரும் சாப்பிடணும்ல, ஆளுக்கு ரெண்டாக பகிர்ந்து சாப்பிடுவோம். கத்திரிக்காயெல்லாம் நல்லா குழஞ்சிட்டுங்க. நல்லா கருவாட்டு குழம்பு வாசம் இருக்குது, சுட சுட இருக்குது. குழம்பு சுட சுட இருக்குதுங்க. அதனால எனக்கு சூடாக இருக்குது கையில். கருவாடை பாருங்க, நல்லா வெந்துருச்சு.
குழம்பு குழம்பு தாங்க. எப்படின்னாலும் சரி, பக்கத்து வீட்டில் கூட அந்த வாசம் போய் பட்டு உசுப்பியே கூட்டிகிட்டு வந்துடும் உறங்கி கிடந்தாலும். ஏன்னா கருவாட்டோட வாசமும் மணமும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. சுட சுட சாதமும் சுட சுட கருவாட்டு குழம்பும் இதில் நல்லா மொச்சை போட்டு வச்சா இன்னும் அதிகமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. மொச்சை இல்லாதனால நான் போடலை. வெறும் கத்திரிக்காயை மட்டும் வெட்டி போட்டு தக்காளி மிளகாய் போட்டு நல்லா தேங்காயை அம்மிலேயே அரைச்சி நல்லா பூண்டு சின்ன வெங்காயம்லாம் வச்சு அரைச்சி குழம்பு வச்சுருக்கேன். நல்லா கட்டியாக இருக்குதுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, ருசியாகவும் இருக்குது. பேசக்கூட தோணலை, கருவாடு சாப்பிட தான் தோணுது. நீங்களும் இந்த மாதிரி கத்திரிக்காய் போட்டு நல்லா கருவாட்டு குழம்பு அடிக்கிற வெயிலுக்கு வச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டு, செம்ம ருசியாகவும் இருக்குது. நல்லா அருமையான சாப்பாடுங்க. யாருக்கு இப்படி சாப்பாடு கொடுத்து வைக்கும் கருவாட்டு குழம்பு வச்சு? நல்லா கருவாடு குழம்பு வச்சு மண் சட்டியில் சாப்பிட்டவங்க மறக்காமல் வீடியோவில் சொல்லுங்க. நான் சொல்லியிருந்தேன், எங்கள் பூக்கள் செடிகள் வந்து பட்டு ரோஸு பூ பூத்திருந்தா உங்களுக்கு காட்டுறேன்டு. அங்கே பாருங்கள், எங்கள் பட்டு ரோஸு எவ்வளோ பூ பூத்துருக்குது. இப்போ பானு சிஸ்டர் காமிப்பாங்க. எனக்கு பேசணும்னு தோண மாட்டேங்குதுங்க. கருவாட்டு குழம்பு ருசியில் சோறு போயிட்டே தாங்க இருக்குது. நீங்களும் இப்படி குடும்பத்தோட கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.